இப்போ போகிறான் காலேஜ் போகிறேன்னு சொல்லி கூட போய் கோயிலுக்கு போயிட்டு வந்துடுறான்.
தாத்தா அதெல்லாம் விட மாட்டார் உன்னை கோயிலுக்கு.
விடுவார் விடுவார், மாடு மேய்க்க தான் விடுவார்.
I love you Kousi அப்படின்னா இது ராஜராஜ சோழன் பேர் இங்கிலீஷில் எழுதியிருக்காங்க.
9 சொன்னா எப்படா தூக்கி வேண்டி வச்சுருப்பாங்க மேலே. நந்தி மேய்ச்சலுக்கு போகுதான். இப்போ வர்ற ஆள் இது வந்து கண்டுபிடிச்சிருவாங்க, நந்தி மேய்ச்சலுக்கு போகுது. அப்போ கூட வரும்போது ஒரு டவுன் பஸ்ஸை ரேசாக மோதி பிடித்து கண்டக்டர் சொன்னார். இது பாதி நேரம் கட்டி வச்சுட்டு இது மாதிரி போனால் ஜோடி ஜோடியாக என்ன பண்ணுறது?
அதெல்லாம் இப்போ அந்தந்த வயசில் நடக்கிறது தான்.
நடக்கிறது தான். படித்து முடிச்சுட்டு வரலாம். கோயில் இங்கே தான் இருக்கும்.
கோயிலுக்கு கூட்டிகிட்டு வந்து காட்டினா மக்களே, ஆடு கிடக்குது மாடு கிடக்குது போகணும் அப்படி இப்படின்னு ஃபஸ்ட்டாக ஒரே ஒரு ஃபோட்டோ மட்டும் எடுத்துகிட்டு போயிடுவோமா?
சொல்கிறது இல்லை. போட்டாலாம் எடுத்து போதும்டா போடா, செருப்பு பிஞ்சு போகும் கொஞ்சம் போட்டா எடுத்துகிட்டே இரு.
ஹாய் மக்களே, நாங்கள் வந்து இன்றைக்கி வந்து எங்கே போக போகிறோம்னா தஞ்சை பெரிய கோயிலுக்கு போகிறோம். தஞ்சாவூருக்கு போகிறோம். சரி, அப்பா இன்ன வரையும் அந்த கோயிலுக்கு போனதே இல்லையா, நான் தான் அழைச்சிட்டு போகிறேன். ஏன்ப்பா அந்த கோயிலுக்கு இன்ன வரையும் நீ போனதில்லை?
ஏன் போனதில்லை? கோயில் இருக்கிறது எந்த மாதிரி இருக்குன்னு தெரியாது. இப்போ ஒன்றை மாதிரி ஊருக்கு சுற்றிக்கிட்டு செல்லை வச்சுக்கிட்டு இங்கே என்ன நடக்குது அங்கே என்ன நடக்குது அப்போல்லாம் தெரிஞ்சுது. ஊரில் இருக்க கோயிலில் ஏதாச்சும் விசேஷம்னா பார்த்தா சரி, வெளியிலலாம் கோயிலுக்கு போனதில்லை. அப்போல்லாம் அந்த அளவுக்கு கண்ட்ரோலில் வேலை வெட்டி கோயிலுக்கு விட்றான் உன்னை, போ போயிட்டு வாப்பா சுற்றி விட்டு வான்னு. இப்போ போகிறான் காலேஜ் போகிறேன்னு சொல்லி கூட போய் கோயிலுக்கு போயிட்டு வந்துடுறான்.
தாத்தா அதெல்லாம் விட மாட்டார் உன்னை கோயிலுக்கு.
விடுவார் விடுவார், மாடு மேய்க்க தான் விடுவார்.
சரி மக்களே, அப்பா இன்ன வரையும் கோயிலுக்கு அந்த கோயிலை பற்றி கேள்வி தான் பட்டிருக்காரு, இன்ன வரையும் போனதில்லை. அதனால் இன்றைக்கி அழைச்சிட்டு போயிட்டு கோயிலெல்லாம் பார்த்துட்டு வரலான்னு போகிறோம். பார்க்கலாம் நண்பர்களே. எதில் போகிறோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம பைக்கில் தான் போகிறோம்.
பைக்கு அப்பாவோட பைக்குன்னு சொல்லு.
அப்பாவோட பைக்கு தான். ஹெல்மெட்லாம் காட்டிட்டு மக்கள்கிட்ட ஹெல்மெட்லாம் எடுத்துட்டார் தலைவர். ஸோ நாங்கள் கிளம்பிட்டோம் மக்களே, போயிட்டு வரலாம் வாங்க. வண்டி ஸ்டார்ட் பண்ண போவோம். பெரிய கோயில் வந்துட்டோம்.
பெரிய கோயிலுக்கு உள்ளுக்கு நுழைய போகிறோம்.
பெரிய கோயில் உள்ளே போக போகிறோம்.
இன்ன வரலையும் பார்த்தது இல்லைப்பா, இன்றைக்கி தான் உள்ள தம்பி கூப்பிட்டு வந்திருக்கான் பையன் என்ன பெரிய கோயிலுக்கு.
ஃபஸ்ட் டைமாக உள்ளே போக போகிறாரு அப்பா. அப்படியே போகலாம் வாங்க. என்ன படிக்கிறீங்க? ஆ
இதே படிச்சது என்ன போட்டுக்கிட்டு படிச்சு காட்டுறானே.
சரி சரி.
ஒன்று தான் படிச்சு காட்டுறானே, அந்தம்மா போட்டுக்கிட்டே இருக்க.
மத்திய கால பகுதியில் நம்ம வந்து இப்போ இந்த ஃபஸ்ட்டு நுழைவாயில தாண்டி இந்த இடத்துல நிற்கிறோம். இதுக்கப்புறம் தான் மெயின். இது உள்ளே போனால் அதுக்கப்புறம் கோயில். நாம் நிற்கிற இடம் இதுக்கு முன்னாடி இருந்து நிற்கிறோம்.
இதை தாண்டி இதில் நிற்கிறோம்.
அதாவது இங்கே வரு, இந்த தாண்டி
அதான் ஒன்று தாண்டி ரெண்டாவது நிற்கிறோம்.
ரெண்டாவதுல நிற்கிறோம்.
மூணாவது போனால் தான் கோயிலை பார்க்கலாம்.
கோயிலை பார்க்கலாம்.
சாமியை பார்க்கணும்னா
சாமியை பார்க்கணும்னா இது உள்ளே போயிட்டு இது உள்ளே தான்
அது பார்க்கலாமா இன்னைக்கு?
பார்க்கலாம். பார்க்கலாம்.
உள்ள வரும்.
ஹெல்மெட் உள்ள வைக்கணுமா? இங்கே பாருப்பா. போதும்ப்பா, ஹெல்மெட்லாம் வைக்காதப்பா. ஹெல்மெட் கையில் வச்சுக்கலாம்ப்பா.
ஹெல்மெட்டா?
அது செப்பலை மட்டும் வை. இதில் மாட்டிவிடுங்க. என்ன நம்பர்? D42. வா, இந்த நம்பரை அங்கே போய் சொன்னோம்னா டோக்கன் கொடுப்பாங்க.
42ஆ?
ஆ, D42.
42 லட்சம்.
42ல் 3 செருப்பு, 3 ஜோடி. இதெல்லாம் பழங்கால கோயில் இல்லை, ஏதாவது நீ பாட்டு எடுத்துகிட்டு வந்துட்டான்.
ஓஹோ, குண்டு கிண்டு எடுத்து வந்துடுறேன் நான்.
அதனால் செக்கிங் வந்து பண்ணுவாங்க.
சரி சரி, பண்ணத்தான். நம்மள்ட்ட என்ன இருக்குது? ஃபோன் தான் இருக்குது.
அவ்வளோதான், அதான் செக்கிங்கு. நானும் எப்பயாவது ஒரு டைம் தான்ப்பா வந்திருக்கேன்.
தஞ்சாவூர் பெரிய கோயில் எப்பயாவது ஒரு டைம்னா இப்போ எத்தனை டைம்? 4 டைம் வந்திருப்பியா?
ஒரு 5-6 டைம் வந்திருப்பேன்.
நான்லாம் வயசு 44 ஆச்சு, 54 ஆச்சு. இன்றைக்கி தான் கால் எடுத்து வச்சுருக்கேன் பெரிய கோயில் உள்ள.
எப்படி இருக்குது பார்த்துட்டு சொல்லு.
நல்லா தான் இருக்குது. போய் இன்னும் பார்க்கணும்ல.
நிறையா காட்டுறோம் வா.
நல்லா என்ன இங்கே எப்பொழுதும் கூட்டம் வந்துட்டு இருக்குமோ?
அதெல்லாம் கூட்டம் ஃபேமஸ் இல்லை. இந்த கோயிலுக்கு வந்து பேர் என்ன தெரியுமா?
ம், பெரிய கோயில் தான் சொல்கிறது.
பெரிய கோயில் வந்து இது. ஆனால் இந்த உள்ளே இருக்கிற சிவனோட பேர் வந்து பெருவுடையார்.
ஆ,
சொல்லு, பெருவுடையார் கோவில்.
என்ன உடையார்? பெருவுடையார் கோயில்
ஆமாம், இது வந்து வடமொழியில் வந்து பிரகதீஸ்வரர்பாங்க.
இல்லை. ஆ, இப்போ நம்ம எல்லாம் தஞ்சை கோயிலுக்கு போனோம், பெரிய கோயிலுக்கு.
பெரிய கோயில்னு சொல்லுவாங்க.
சிவன் கோயில் அப்படிங்கிறாங்களே.
சிவன் கோயில் பெருவுடையார் வந்து அவருடைய பெயர்.
ஓ, சாமியோட பேர்.
நந்தி வந்து எவ்வளோ உயரம் இருக்குது பார்த்தியாண்ணா?
ஃபுல்லாக வந்து நிறைய பேர் வந்துருக்காங்க. எல்லாம் ஹிந்தி பேசுகிறாங்க, என்னென்னமோ பேசுகிறாங்க, ஒன்றும் புரியல.
ஆமாம்,
வெளி மாநிலத்துக்காரங்க நிறையா வந்துருக்காங்க.
வெளி மாநிலத்தாருங்க தான் அதிகம்.
பெரிய கோயிலை பார்க்கணுன்னு.
ஏன்னா
பரவாயில்ல, நம்ம ஆளு வந்து கோயிலை பார்க்குறாங்க பார்க்கல, ஆனால் ஃபோட்டோ எடுத்து விட்றாங்க. இவங்க வந்துருக்காங்க, யாரும் ஃபோட்டோ கூட அதிகமாக எடுக்கல, கோயிலில் தான் பார்க்குறாங்க.
இந்த நந்தி தான்ப்பா. இதான் முன்னாடி அங்கே இப்போ மெயினாக இருக்குல்ல அந்த நந்தி, அதுல இருந்தது.
அதில் இருந்தது அது.
இதான் சோழர்கள் வந்து கட்டினது.
இந்த நந்தி தான் சோழர்கள் வச்ச நந்தி.
இந்த நந்தி இது பழுது அடைஞ்சிச்சா என்னன்னு தெரியல.
அப்புறம்
அதுக்கப்புறம் வந்தவங்க இதை நவுத்திட்டு அங்கே கட்டியிருக்காங்க.
அது இதோட அது கொஞ்சம் பெருசாக வைக்கணும்னு வச்சுருப்பாங்களே என்னமோ,
அது என்னன்னு தெரில.
அதுக்காக தான் இருக்கும் கோயில்.
ஆனால் இந்த நந்தி வந்து நைட்டு மேய்ச்சலுக்கெல்லாம் போகுமாம்ப்பா.
ஆ ஓ, அங்கேருந்து தூக்கி வச்சோடனே திருப்பி மேய்ச்சல் கிளம்பிடுதோ? ஆமாம், மேய்ச்சல் போயிட்டு வரப்போ கூட ஒரு டவுன் பஸ்ஸை ரேஸாக உடச்சி கண்ணாடிலாம் உடஞ்சி போச்சுன்னாங்க. கோயிலை எப்படி கட்டு எத்தனை ஆண்டு வருஷம் ஆகுது கட்டிருக்காங்க, அது எப்படி இருக்குன்னு அதை பார்க்கல, யாரும் யோசிக்கலையா? நந்தி மேய்ச்சலுக்கு போகுதான். இப்போ வர ஆள் இது வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க, நந்தி மேய்ச்சலுக்கு போகுது. அப்போ கூட வரும்போது ஒரு டவுன் பஸ்ஸை ரேஸாக மோதி பிடிது கண்டக்டர் சொன்னார். ஏன்டா அது இதுன்னு சொல்லிக்கிட்டு.
கோயில் பார்த்தியா நான் பின்னாடி கேமராக்குள்ளேயே காட்ட முடியல. அப்போ ஆனால் பூராவுமே வந்து கருங்கல்லால் கட்டினது தான்ப்பா எல்லாமே வந்து.
கருங்கல்லுன்னா அப்போல்லாம் செங்கக்கல் இல்லாத நாடு உலகம். இப்போ
செங்கல்லாம் கண்டுபிடிக்காதப்பயே
செங்கக்கல்லை கண்டுபிடிக்காததுக்கு முன்னாடி கருங்கல்லை கண்டுபிடிச்சி கருங்கல்லை கட்டிருக்காங்க. இப்போ
கல்லுலாம் ஆனால் எல்லாம் ஜாயிண்ட் தான்.
ராஜா காலத்தில் ராஜா கட்டினாங்க, இப்போ இருக்கிற மந்திரியை கட்டிவிடுது.
அப்பா வந்து நந்தி காதில் என்னப்பா எனக்காக என்ன வேண்டிக்க போகிற?
உனக்கு என்ன வேண்டிக்க போகிறேன்? வேண்டிருக்கேன், வேண்டின நடக்குமான்னு பார்ப்போம்.
என்ன வேண்டியிருக்க?
சொல்லப்படாதுன்ட்டு உனக்காக தான் வேண்டியிருக்கேன், யாருக்காக வேண்டேன்?
எனக்காக தானே?
உனக்காக தான்.
கோயில் பார்த்தியா நான் பின்னாடி கேமராக்குள்ளேயே காட்ட முடியல. அப்போ ஆனால் பூராவுமே வந்து கருங்கல்லால் கட்டினது தான்ப்பா எல்லாமே வந்து.
கருங்கல்லுன்னா அப்போல்லாம் செங்கக்கல் இல்லாத நாடு உலகம். இப்போ
செங்கல்லாம் கண்டுபிடிக்காதப்பயே
செங்கக்கல்லை கண்டுபிடிக்காததுக்கு முன்னாடி கருங்கல்லை கண்டுபிடிச்சி கருங்கல்லை கட்டிருக்காங்க. இப்போ
கல்லுலாம் ஆனால் எல்லாம் ஜாயிண்ட் தான்.
ராஜா காலத்தில் ராஜா கட்டினாங்க, இப்போ இருக்கிற மந்திரியை கட்டிவிடுது. இது என்னது?
இது வந்து I love you Kousi அப்படின்னா இது ராஜராஜ சோழன் பேர் இங்கிலீஷில் எழுதியிருக்காங்க.
ஆ, இதெல்லாம் இப்போ யாரும் பெயிண்டில் எழுதி வச்சுட்டு போயிருவீங்க.
ஆமாம்,
நம்மளாட்ட வேடிக்கை பார்க்க வந்தாள்.
எழுதியிருக்காங்க.
அதான் கல் வெட்டணும் சொன்னேன்.
அண்ணாந்து பார்க்குறல்ல கோபுரம், அது வந்து இங்கே பாரு 80 டன்னுங்கிறாங்க.
ஆமாம். எவ்வளோ டன்னு?
80 டன்னும்.
எப்பா 80 டன்னுனா எப்படா தூக்கி வேண்டி வச்சுருப்பாங்க மேலே?
அதே தான் எல்லாருக்கும் டவுட்டு, எப்படா இவ்வளோ உயரத்துக்கு மேலே போய் வச்சுருப்பாங்க.
தூக்கிட்டு போகணும் அங்கேருந்து எப்படி போயிருப்பாங்க தெரியல அவ்வளோ வெயிட்டை.
தூக்குனதெல்லாம் இல்லைங்கிறாங்க, ஏதோ சாரம் கட்டி அப்படி ஏற்றுனதுங்கிறாங்க.
ஆ, எப்படியா இருந்தாலும் கொண்டு போகணும்ல மேலே.
ஆமாம்,
10,000 கிலோவே போக முடியாது, 80,000 கிலோ போயிருக்கு.
சில பேர் அது ஒரே கல்லால் ஆனது இல்லை, தனித்தனி கல்லாக ஃபிட் பண்ணது அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆ,
அது எந்த அளவுக்கு உண்மைன்னு நமக்கு தெரியல.
இதெல்லாம் என்னடா?
இதான்ப்பா உனக்கு தெரியாது. அந்த காலத்து இப்போ நம்மளாம் சொல்லுவோம்ல பழமொழி, தஞ்சாவூர் கல்வெட்டில் எழுதிக்கேன்னு.
ஆமாம், படிச்சு காட்டு.
இதான் அந்த கல்வெட்டுலாம். படித்து என்னதை கட்டுறது, இதை வெயிட் பண்ணுறேன்.
படி ஒரு 2 அடி.
இது அந்த காலத்து தமிழாக இருக்குது. ஒவ்வொரு வார்த்தையை தான் படிக்கலாம், சேர்த்து படித்தா பொருள் வர மாட்டுது.
இந்த தமிழே உனக்கு படிக்க தெரியாது, நீ எங்கே அந்த காலத்து தமிழை படிக்க போகிற?
இங்கே போய் சிரிச்சுட்டு போகிறாங்க, என்னை அசிங்கப்படுத்துகிற. அப்பா இதுக்கே உக்காந்துட்ட
உட்காந்துனா கோழி கோழி வந்து கால்லாம் வலிக்குதுடா.
டிக்கிதா? எப்படி கோயிலெலாம் பார்த்தியா, நல்லா இருக்கா என்ன?
நல்லா இருக்கு, எங்கேயும் பார்த்துட்டேன், சூப்பராக இருக்குது. இம்மா கூட நான் வரணும்னா வண்டினா கூட வந்துடலாம்ட்டுக்கு எல்லாத்தையும் பார்த்ததே.
வா வா.
ஆனால் இங்கே இது பாடம்லாம் நடத்துவாங்களா காலேஜில் உள்ள பாடங்கள்லாம்?
என்னது இங்கே ஏன் பாடம் நடத்துகிறாங்க?
இல்லை, நிறையா ஜோடி ஜோடியாக வந்து எல்லாம் செல்ஃபி எடுத்துட்டு போட்டோ எடுத்துட்டு கிடக்குறாங்களே
அது பெரிய கோயில், வரலாறு மிக்க கோயில் இருக்குல்ல, அதை பார்க்க வராங்க.
அதை பார்க்கறதுக்கு. ஆனால் காலேஜை கட் பண்ணிவிட்டு
இதுக்கு என்ன பண்ணுறது?
காலைல 6:30 பஸ் பிடிக்கலாம், அப்பகாரம் வண்டி எடுத்து பஸ்ஸை எப்படியோ பிடிச்சி பண்ணி கொண்டாந்து தள்ளி விட்டு விட்டுறாப்புல. கொண்டாந்து பஸ்ஸில் விட்டுட்டு பீஸை கட்டிவிட்டு தள்ள முக்காட்டு போட்டு போக வேண்டியதான். இது பாதி நேரம் கட்டிட்டு இது மாதிரி போனால் ஜோடி ஜோடியாக என்ன பண்ணுறது?
அதெல்லாம் இப்போ அந்தந்த வயசில் நடக்கிறது தான்.
நடக்கிறது தான். படித்து முடிச்சுட்டு வரலாம். கோயில் இங்கே தான் இருக்கும், எத்தனை ஆயிரம் காலமாக இருக்குன்னு, எத்தனை ஆயிரம் காலத்துக்கு கூட இங்கே இருக்கும். எல்லாம் கொஞ்சம் படிங்கம்மா, படித்து முடிச்சுட்டு அப்புறம் கல்யாணம் முடிச்சுட்டு கூட வந்து பார்க்கலாம் ஜோடி ஜோடியாக.
அதெல்லாம் சொன்னா
படிப்பும் கொஞ்சம் முக்கியம், அதையும் பார்க்கணும்ல.
கோவில்லாம் பார்த்தியா? இது வந்து ஜாயிண்ட் ஜாயிண்டாக தான்ப்பா வச்சுருக்காங்க.
அம்மா ஜாயிண்ட் வச்சு தான், அப்புறம் நான் ஜாயிண்ட் இல்லாமல் எப்படி
ஆனால் இதெல்லாம் சரியாமையே இருக்குது.
சரியாமல் இருக்கலாம். அப்போ உள்ள அந்த மாதிரி உள்ள ஆள் திறமை ஆனால் அவங்க கட்டுறாங்க.
ஆமாம்,
ஒன்னாட்டம் உள்ள ஆளாக இருந்தால் என்ன கல்லை தூக்கி இருந்தாலும் வச்சுருப்பா கீழே விழுந்துரும் ஓடிச்சிக்கிட்டு.
எல்லாம் சூப்பராக வியக்கத்தக்கது தான் எல்லாமே.
ஜாயிண்ட் பொருத்தி கச்சியமாக வச்சுருக்காங்களே அப்படி.
ஆமாம், துண்டாக இருக்குது பாரு இது, அதுலேருந்து ஒரு ஒட்டு மேலே இருந்ததாக சொல்கிறாங்க.
ஆமாம்,
இன்னும் மேலே ஒரு கோபுரம், இதுக்கு மேலே இருந்தது.
இதுலையா
அதில் வந்து ராஜராஜ சோழன் வந்து வாழ்ந்ததாகவும் சொல்கிறாங்க.
இதில் வந்து வாழ்ந்தாருன்னு அது என்னன்னு தெரியல, அவங்க பார்த்தவங்க தான் தெரியும்ப்பா.
பார்த்ததுலாம் இல்லை.
இல்லை நம்ம இன்னைக்கு கோயில் வரோம்னா அதையும் இதையும் சொல்லிவிட்டு போகிறதா நம்மளை கேட்பாங்க ரெண்டு பேர், நீ பார்த்தியா ராஜராஜ சோழன் தத்தன்னு?
இல்லைப்பா, சொல்கிறது தான். பார்த்தியாங்க, இந்த எட்ஜு இருக்குல்ல, இந்த எட்ஜுக்கும் அதுக்கும் ஒரு ஜாயிண்ட்டு மேலே ஒரு கோபுரம் வந்து இப்போ அழிஞ்சிட்டதா சொல்கிறாங்க.
ஆமாம், அது இருக்காதுன்னு இருக்காண்ணா.
இருக்காதுங்க ஐயா.
அது அழிஞ்சதுன்னா கீழே கீழே ஒரு இப்படியே இருக்கும்போது எப்படி மேலே உள்ளது மட்டும் அழிஞ்சிடும்?
அதான் என்னன்னு தெரில. கோயிலுக்கு கூட்டிகிட்டு வந்து காட்டினா மக்களே, ஆடு கிடக்குது மாடு கிடக்குது போகணும் அப்படி இப்படின்னு
சொல்கிறது இல்லை. ஒன்றா இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ கோயிலே கிடப்ப. இன்னும் நல்லா சோறு அப்படின்னாக்கா கோயிலே இப்போ தங்கி நீ உன்னை போய்
இதுக்கெல்லாம் இல்லை, வந்துட்டோம், கொஞ்சம் இன்னும் நல்லா பார்த்துட்டு போகலாமே.
பார்த்துட்டு போனால் அந்த நினப்பு தான் வருது. என்ன ஓடி எடுத்துகிட்டு போகிறேன், பார்த்துட்டு தான் போவேன்.
எப்பா இங்கே இவ்வளோ கல்வெட்டு இருக்குல்ல, இல்லை என் பேரையும் ஆணி எடுத்துகிட்டு வந்து சத்யராஜ்னு எழுத போகிறேன்.
ஆமாம். ஆ ஆணி அதை எழுதிப்படியா?
தட்டி எழுத வேண்டியதான், வந்ததுக்கு ஒரு அடையாளமாக சத்யராஜ் அப்படின்னு.
நீ எழுதிட்டு நான் போய் அங்கே கூப்பிட்டு வரேன் ஆளை.
யார்
வாசலில் அந்த செக்கிங் பண்ணி உள்ளுக்கு அனுப்புகிறாங்களே.
அவங்கள கூப்பிட்டு வந்தால் அவ்வளோதான்.
எப்போ முன்னாடியே ஏதோ இந்த கோயிலுக்காக ஏதோ தொண்டு செஞ்சு பேர் விட்டு போச்சான், இப்போ எழுதிக்கிட்டு இருக்கான்னு சொல்லி அழைச்சிட்டு வரேன். போயிட்டு வந்தால் அவ்வளோதான்.
வந்தாங்க வந்தாங்க அவ்வளோதான்.
நான் பிடிச்சி வண்டி உள்ளே போட்டால் இங்கே கிடக்கிற, நான் பாட்டு போகிறேன் வண்டினா.
உள்ளே இருக்கிற தண்ணி வெளில வரணும்னா அது வந்து தொட்டியில் உழுவணும், அது வந்து வெளியில் போகணும் அப்படிங்கிறதுக்கு முத கொண்டு வச்சுருக்காங்க.
எல்லாம் அப்புறம் ஆ
ஏப்பா இந்த லிங்கத்தை பார்த்தல்ல, எவ்வளோ பெருசு,
ஆ எவ்வளோ பெருசுனா அதுதான் பெருசாக தான் இருக்குது.
செம்ம பெருசாக இருக்குது. ஆனால் வாசல் மட்டும் குறுகலாக இருக்குது.
வாசல் சிங்க அது லிங்கத்தை கடத்திட்டு போயிடுவாங்கன்னு சொல்லி வாசலை குறுக்கி வச்சுருப்பாங்க.
அப்படி வச்சுருப்பாங்கங்கிறியா?
ஆ
பரவாயில்லையே, ஏதோ கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுருக்கீங்க.
அப்புறம் என்ன தெரிஞ்சு வச்சுருங்களா அந்த?
அதையும் நான் சொல்லி தரலாமான்னு பார்த்தேன்.
ஆமாம் ஆமாம், இன்ன வரலையும் நீ சொல்லி கொடுத்த பூரா உண்மையாக இருக்கணுமோ, இது நீ சொல்லிக் கொடு.
எல்லாத்தையும் பார்த்து முடிச்சுட்டு அப்படியே அமைதியாக உக்காந்துருக்கோம். என்னப்பா வீட்டுக்கு கிளம்பணுமா?
கிளம்பணுமா இல்லை?
கிளம்பணும். ஸோ நிறையா அப்பாவுக்கு நிறையா சொல்லி கொடுத்துருக்கேன். இதெல்லாம் இப்படிப்பா, சிவன் அடி இவ்வளோ உயரம், நந்தி முன்னாடி இங்கே இருந்தது, அப்படி இப்படின்னு நிறையா சொல்லி கொடுத்துருக்கேன்.
ஆ சொல்லிலாம் நிறையா கொடுத்துருக்கான்.
என்னப்பா
ஆனால் இது உண்மையாக நாங்கள் தான் தெரிய மாட்டேங்குது. அது எங்களாட்டம் உள்ளவங்கள்ட்ட சொல்லி தான் தெரிஞ்சுக்கணும். நான் இதை தான் சொல்கிறான்னு
நானும் நிறையா கற்றுக்கிட்டு இருந்தேன். அது மாதிரி வீடியோவில் பார்த்து அதை பார்த்துட்டு தான் உனக்கு சொல்லி கொடுத்தேன்.
அதை பார்த்துட்டு தான் நீ சொல்லி தர, உனக்கு தெரிஞ்சது எதுவும் இல்லை.
நான் எனக்கு தெரிஞ்சதுன்னா எல்லாத்துக்கும் அப்படி தான் பார்த்து கற்றுக்கிட்டது தான்.
அதான் இப்போ வர்றவங்க நீ ஒன்று சொன்னால் அதே நான் சொல்ல வேண்டியதான், நான் ஒன்று சொல்கிறத இன்னொருத்தர் சொல்லிக்கிட்டே போக வேண்டியதான்.
சரி மக்களே, எல்லாத்தையும் பார்த்து முடிச்சிட்டோம்.
ஆனால் கோயிலை பார்க்கும்போது தான் ஆச்சரியமாக இருக்குது.
ஆச்சரியமாகவும் இருக்குது.
கருங்கல்லால் கட்டிய கோயிலுன்னா அதுதான்.
ஓகே மக்களே, இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
வாய்
ஃபஸ்ட்டாக ஒரே ஒரு ஃபோட்டோ மட்டும் எடுத்துகிட்டு போயிடுவோமா?
போட்டாலாம் எடுத்து போதும்டா, போடா, செருப்பு பிஞ்சு போகும் கொஞ்சம் போட்டா எடுத்துகிட்டே இரு.